வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோலம், ரொம்ப சிம்பிளான கோலங்க. உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் இருக்குது, அந்த சேனலையும் பாருங்கள். அதில் ஈஸியான நிறைய கோலங்கள் கொடுத்துருக்குறேங்க, நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்குற பாருங்கள். அப்புறம் சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல் இருக்குது, அந்த சேனலையும் பாருங்கள். அதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய கொடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோடய சுவை சிக்ஸ் சேனலும். பார்க்கலாங்க இந்த சிம்பிள் கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் எப்படி வந்திருக்குன்னு. இது ஒரு சிம்பிள் கோலம், ஈஸியான கோலம், பார்க்கறக்கு அழகாக இருக்குங்க. இந்த கோலத்தை காவி கலர் கோலமாகவும் போடலாம், கலர் கோலமாகவும் போடலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிம்பிளான ஈஸியான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க, இனிமேலும் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.